Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
பேசுறீங்களா?
அங்கே பாருங்கள், ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா காலையிலேயே வந்து எந்திரிச்சு இப்போ நாங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த அருமை.
என்ன வேலைனாக்கா, கையில் க்ளவுஸ் போட்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த தோட்ட வேலை தாங்க.
அப்படியா? அவர் வந்து என் நம்பரை சேவ் பண்ணல போல, அதனால வரல.
இந்த பாருங்கள்,
அவருக்கு அடித்து சேவ் பண்ண.
பாய் என்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. நானும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தது.
ஒரு நிமிஷம் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த இந்த சைடு இந்த இது அது இது எல்லாத்தையுமே போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஹலோ,
மாப்பிள்ள பைசல் வந்திருக்காப்புல. என்னங்க சொல்லுங்க, என்ன கத்தாருக்கு வர்றவங்கெல்லாம் இப்படி என்ன மாதிரி வரணும்
வரலையே. என்னது? கத்தாருக்கு வர்றவங்களுக்கு வந்து இல்லை, எங்கள் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, வெத்தலை பாக்கு பூ இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு ஏர்போர்ட்டில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சூடு சொரணை வெக்கமான எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல.
வர சொல்லுங்க. இது வந்து எதுக்கு, கம்பெனிக்கா வீட்டுக்கா?
ஃபோனில் உள்ள நண்பர். இது வீட்டுக்கு வீட்டு விசா
வீட்டுக்கு. வீட்டில் வர்றவங்க அந்த மாதிரி வரணுமா?
வரணும். ஆமாம், அப்போ தான் வந்து அப்போ தான் வந்து பாய் மாதிரி சிக்ஸ் பேக்கெல்லாம் வளர்க்க முடியுங்க.
ஆ பாய், உங்களோட அபிப்பிராயம்?
பார்த்தீங்களா சிக்ஸ் பேக்கு ஆளை பார்த்தீங்களா, மன்சூர் அலிகான் மாதிரி இருக்காரு. ஆமாம், நம்ம ஊரில் இருக்க இந்த இப்போ கூட சரக்குன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனதுல அதில் மன்சூர் அலிகான் மாதிரி பார்த்தீங்களா ஆளை பார்த்தீங்களா எப்படி இருக்காருன்னு ஜாலியாக இருக்காப்புல.
போகிற போகிற போக்கில் ஏதாவது சொல்லிவிட்டு போகாதீங்க.
இல்லை அவருக்கு என்னங்க, அட அவருக்கு என்னங்க, ராஜா வீட்டு பிள்ளை மாதிரி என்ன ஜாலியாக இருப்பாட்டு.
அப்பா, போகிற போக்கில் அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரிங்க.
எனக்கு என்ன டவுசரு ஒரு டிஷர்ட்டு பிரச்சனையே இல்லை. பேண்ட் போடணும்.
ம்
டவுசர்லாம் நாங்கள் வீட்டிலலாம் அலோடு not அலோடுன்றுவாங்க.
ஆ இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு தோட்ட வேலை இருக்கிறதுனால நாங்கள் வந்து பேண்ட்டு போட்டால் சரி வராது.
பாயெல்லாம் பார்த்தீங்களா சுதந்திரம் இல்லை. தோட்ட வேலை இருக்கும் இல்லை. ரெண்டாவது வந்து உங்கள் இல்லை இல்லை அப்படி கிடையாது.
அதனால் வந்து ஷார்ட்ஸை போட்டிருக்கோம்.
உ உங்களுடைய ஓனர் வந்து கர்ண பிரபு, அதனால உங்களுக்கு வாரி வழங்குற வள்ளல்.
ம் பாருங்க நக்கலை பாருங்க, பைசலுக்கும் பாய்க்கும் நக்கலை பாருங்களேன்.
என்னமோ அவர் சேனலை க்ளோஸ் பண்ணுற மாதிரியே பேசுறீங்க.
எந்த அளவுக்கு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. சரி ஓகே, இப்போ வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டு வேலையை பார்ப்போம். சரியா? அப்படி பேக் கேமரா போட்டு காட்டுற பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாத்தையுமே வந்து இப்போ நான் வந்து லெவல் பண்ணணும். இப்போ எப்படி இருக்குது, நான் கட் பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து எங்களுடைய முக்கியமான ஒரு வேலை. இதெல்லாம் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப நல்லா அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக வேறு லெவலில் வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த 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 செடி இதுகள்லாம் வந்து இது பண்ணணும். அதாவது எப்படின்னாக்கா இங்கே இருந்து நம்ம பார்த்தோம்னாக்கா இப்படி நேராக நமக்கு வந்து மண் தெரியணும். ஸோ அந்த மாதிரி இந்த சைடில் வர்றது எல்லாத்தையுமே வந்து இப்போ கட் பண்ண போகிறேன். ஆ சரி பேசுகிறேன், பைசலும் கிளம்பிட்டாப்புல. இந்த சைடில் உள்ளதையும் கட் பண்ணி அழகாக நீட்டாக எடுத்து வைக்கணுங்க. சரிங்களா?
ஸோ இப்போ நான் வந்து எல்லா வேலையும் முடித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டேங்க நம்ம தோட்டத்தை. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அந்த சைடில் மட்டும்தான் செடிகள் இருக்குன்னு, சென்டரில் செடிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரியாக வச்சு கொண்டு வந்துட்டேங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தது நான் பாய் மட்டும்தாங்க அந்த வேலையை பார்த்தது. இதுக்கு வந்து இந்த பாகிஸ்தான் நாட்டுக்காரவங்க வந்து வேலை பார்த்து கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க, ஐநூறு ரியால் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி சுத்தப்படுத்தி கொடுக்குறதுக்கு. இதனால் எங்கள் ஓனருக்கு நாங்கள் ஐநூறு ரியால் லாபம் உண்டாக்கி கொடுத்துருக்கோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ நாங்கள் இருக்கிறதுனால எங்களை தான் வேலை பார்க்க சொல்லுவார். அதனால் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா சரியான அடர்த்தியாக இருந்துச்சு இந்த லெம எலுமிச்சம்பழம் மரத்தில். சரிங்களா, எல்லாத்தையுமே வெட்டி அழகாக க்ளீனாக செம்மையாக்கி வச்சாச்சு கைஸ். இப்போ எப்படி இருக்குது நம்ம அந்த வெளியில் உள்ள தோட்டத்தை பார்க்குறதுக்கு? தோட்டம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. முன்னாடி ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு, சரியான அடர்த்தி. இந்த ஒலிவு மரத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி க்ளீன் பண்ணி பாயை வச்சு இப்போது நீட்டாக வச்சாச்சு. இது மட்டும் கிடையாது, அப்படியே முன்னாடி நான் காட்டுறேன் பாருங்களேன். அந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு டேட்ஸ் டேட்ஸ் இருக்குதுல்ல, இந்த இடத்தையுமே வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு பாருங்களேன். எப்படி இருக்குது இப்போது வெளியில் உள்ள கல்லுலாம் அழகாக தெரியுதா? முன்னாடி அப்படிலாம் இல்லை. இந்த இடத்துல வந்து நிறையா மண்ணை மண் குமிஞ்சு போயிருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து வெளியில் அள்ளி அழகாக சூப்பராக ஆக்கி வச்சாச்சு கைஸ். இதுதான் நம்மளுடைய வேலை வந்து என்றைக்குமே வந்து சுத்தமாக இருக்குது. வெளியில் கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம் பாருங்க, இப்போ தான் முளைக்குதுங்க. இதை பிடுங்கி உள்ளே வைக்கணும். ஆமாம், வெளியில் தேவையில்லை, வெளியில் இருந்துச்சுனாக்கா பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம வீட்லேயோ கருவேப்பிலை வந்து இல்லை, சுத்தமாக இல்லை கருவேப்பிலை. ஸோ அதனால் வந்து நம்ம தான் வந்து ஒரு செடியை ரெண்டு செடியை ஆக்கி வைக்கணும் கைஸ். அப்படியே இந்த பக்கத்தில் காட்டுற பாருங்க, இதுதான் வந்து அந்த வெளிப்புறத்தில் உள்ள அந்த இது. நல்லா இருக்கா? ஸோ கைஸ், இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னா எத்தனை மணி, ஏழு மணி ஆக போகுது. ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து வீட்டில் இருந்து சமோசா, அதுக்கப்புறம் பன்னு, அப்புறம் ஹெஸ்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்திருக்குது. காட்டுற பாருங்க உங்களுக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பாலில் சப்ஜாவை போட்டு ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு செம்மையாக சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பன்னு வந்து உள்ளக்க வந்து அப்படியே ஹனி வச்சு கொண்டு கொடுத்துருக்காங்க. சுட சுட இருக்குது, எல்லாமே சூடாக இருக்குது. இப்போ சாப்பிட்டா தான் சாப்பிட்டபடி. நல்லா சுட சுட சூடாக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க பாய்யா. ம் ம் அதான் வீட்டில் உள்ளவங்க மனசு வச்சதுனால எங்களுக்கு இந்த மாதிரி எதை கொஞ்சம் கிடைக்கிது. நல்லா சூடாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது அந்த ஹெல்ஸும். ம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறால் ஃப்ளேவரில் வச்சு செஞ்சுருக்காங்க. கேட்டேன் அது என்ன இது அப்படின்னு, this is Philippine samosa அப்படிங்கிறாங்க. ஃபிலிப்பின் சமோசா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ம் நல்லா சூடாக சூடுங்க சூடு. ஆலு சமோசா, அதாவது உருளைக்கிழங்கு. ம் என்ன ஒன்று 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 தெரியும், உருளைக்கிழங்கு காற்று மட்டும் தான் இருக்குது. இப்போ இது எம்டி சமோசா நினைக்கிறேன். இது சீஸா என்னன்னு தெரியல, குடிச்சு பார்ப்போம். ம் சீஸு சீஸ் வந்து அதிகமாக சாப்பிடவும் கூடாது. ஏன்னு கேட்டாக்கா வெயிட்டு போடும். ஆ இந்த குளிருக்கு அதுக்கு நல்லா சூடாக செம்ம சூப்பராக இருக்குது.
நம்ம வந்து வீட்டில் வந்து அந்த சமோசா இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்ல, நம்ம ராமண்ணா வந்து ஃபோன் பண்ணாங்க. செய்து போய் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எங்கே இருப்போம், ரூமில் தான் இருப்போம் வழமையா அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஃபோன் பண்ணாங்க. இப்போ வந்து வந்தாச்சு. எங்கே போகிறோன்னா லேண்ட்மார்க்கு போகிறோம். என்ன பஸ் வாங்க போகிறீங்க?
ஆரஞ்சு வாங்க போகிறோம்.
எத்தனை ஆரஞ்சு வாங்க போகிறீங்க?
அஞ்சு ஆரஞ்சு வாங்க போகிறோம். கிரேப்ஸ் கொஞ்சம்
அஞ்சு ஆரஞ்சு. அப்புறம் கிரேப்ஸ் எவ்வளோ பஸ்?
ஒரு பிளேட்டு.
ஒரு ஒரு சஹான். ஆ ஒரு சஹானில் அது என்னென்னா ஒரு கால் கிலோ கிட்ட வரும். இரநூறு கிராம் இல்லை இரநூத்தம்பது கிராம் வரும். அவ்வளவுதான் உங்கள் வீட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்களாம். நம்ம வீட்டில் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஸுக்கும் தெரியும், மக்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீ உங்களுக்கும் தெரியும். அதான் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரியான சாப்பிட்றது அந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. சரி ஓகே, உள்ளே போயிட்டு இன்றைக்கி என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன அப்புறம் பார்த்ததையே பார்த்துக்கிட்டே இருக்குது, வேறு எதுவுமே காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது எனக்கு வந்து நீங்கள் கேட்குறது எனக்கு காதில் விழுகுது. என்ன செய்ய, நம்ம வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறோம், அவங்களுடைய அனுமதி இல்லாமல் வெளியில் போக முடியாது. அதனால் சரி உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. சுகேஷ், இப்போ நான் வந்து லேண்ட்மார்க்கில் வந்தாச்சு, அதாவது கேரிஃபோருக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து வோடாஃபோனும் ஒரிடோவும் வச்சுருக்காங்க.
அவர் பார்க்க வந்து ஹிந்திக்காரர் மாதிரியே தெரிவார், ஆனால் ஹிந்திக்காரர் கிடையாது, நம்ம ஸ்ரீலங்கா. தமிழ் தெரியும், தமிழ் பேசுவார், தமிழ் தான்.
தமிழ் பேசலாம், தமிழ் தான்.
சரிங்களா? சரி, இப்போ வந்து இதை வச்சு நீங்கள் என்னடா சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அதில் தான் ஒரு இது. இப்போ வந்து ஒரிடோவில் வந்து போஸ்ட் பெய்டும் சரி ப்ரீபெய்டும் சரி என்ன ஆஃபர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மச்சான் கிட்ட கேட்டுக்கிருவோம். மச்சான் எப்படி இருக்கீங்க?
நல்லா சமயம் எப்படி இருக்கீங்க?
நல் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு.
வெக்கேஷன்லாம் எப்படி போச்சு?
சரி, இப்போ வந்து நம்ம மக்களுக்கு வந்து ஒரிடோவில் வந்து என்ன ஆஃபர் போய்கிட்டு இருக்குது? போஸ்ட் பெய்டு ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
போஸ்ட் பெய்டு வந்து இப்போ உங்களுக்கு நெட்டு மட்டும் வேணும்னா நூற்றி பத்து ரியால் நெட்டு மட்டும் உங்களுக்கு தருவோம்.
ஆ சரி. ம்
இருபது ஜிபி மாதம், இருபது ஜிபி ஆறு மாதம் ப்ரொமோஷன்.
மாதம் இருபது ஜிபி. ம் ஆறு மாதம். ஆ
மூணு மாதம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம்.
கேன்சல் பண்ணிக்கலாம். ஆ
அப்படி இருக்குது. நூற்றி எண்பதுக்கு இருக்குது, எழுபது ஜிபி, முந்நூறு, நானூறு, ஐநூறு எல்லாம் இருக்குது.
ம்
எல்லாம் அன்லிமிட்டடாக.
அன்லிமிடெட். ஆ ஆ ஆ ஆ அது சரி.
உங்களுக்கு இந்த ரவுட்டரும் கிடைக்கும், ரவுட்டரும் போய் வாங்கிக்கலாம்.
ஆ ம்
அப்புறம் இன்னொன்று, கொஞ்சம் கம்பெனிகள் இருக்குது.
சரி.
இந்த செலக்டட் கம்பெனி இருக்குது எங்கிட்ட.
ம்
இந்த கம்பெனி உள்ள ஆளுங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு special discount thirty five percent அப்படி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நூ நூ இந்த கம்பெனி லிஸ்ட் ஒன்று இருக்குது.
அது சரி. கம்பெனியில் உள்ளவங்களுக்கு ஆ லிஸ்ட்டு. ஆ ஆ ஆ
அந்த கம்பெனி ஐடியோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து ரியாலுக்கு இருபது ஜிபி, ஆயிரத்தி ஐநூறு நிமிஷம் லோக்கலும், இந்தியாவுக்கும் இருநூறு அப்படி ப்ரமோஷன் இருக்குது.
ஆ ம் அது சரி. ஆ
அப்படி இல்லை கம்பெனியில் நார்மல் ஆக்களுக்குன்னா நூற்றி முப்பது ரியால் பதினஞ்சு ஜிபி, பதினஞ்சு ஜிபி ஐநூறு நிமிஷம் லோக்கலும், இந்தியாவுக்கு இருநூறும் கிடைக்கும்.
ஆ அதிரடி ஆஃபராகலாம் இருக்குது. ஆ இந்தியாவுக்கு இரநூறு கிடைக்கும்.
மற்ற அப்படி ப்ரீபெய்ட் சிம் கார்டு வாங்கினீங்கன்னா சிம் இப்போ ஃப்ரீயாக போகுது.
ஆ ஆ ஆ ப்ரீபெய்ட் சிம் வந்து இப்போ ஃப்ரீ.
ப்ரீபெய்ட் சிம் ஃப்ரீ. ஏன்னா பத்து ரியால் கொடுக்கணும், முப்பத்தஞ்சு ரியால்
ஆ முன்னாடி வந்து முன்னாடி வந்து எவ்வளோ இருந்துச்சு? முப்பத்தஞ்சு ரியால். ஆ முப்பத்தஞ்சு ரியால். ஆனால் வந்து ஜீரோ பேலன்ஸில் இருக்கும்.
ஜீரோ. இப்போ ஆனால் உங்களுக்கு சிம் கார்டு ஃப்ரீ, நீங்கள் பத்து ரியால் கொடுக்கணும்.
சிம் பத்து ரியால் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க.
நான் பத்து ரூபா ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போதைக்கு அதுதான் போகுது. அப்புறம் இந்த இது இருக்குது, உங்களுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ மோனோ.
உங்கள்கிட்ட இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ கைஸ், அந்த மோனோ வந்து பார்த்தீங்கன்னா டீப்லிங்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நார்மல் ப்ரைஸில் போய் எடுத்தோம்னாக்கா இரநூத்தி நாற்பத்தொம்போது ரியால், இந்த இரநூத்தி அறுபத்தொம்போது, இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது இந்த மாதிரி சம்திங் எவ்வளோ இந்த அதாவது டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வந்து வரும்.
இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபா, எழுபத்தொம்பது ரூபாய்க்கு,
ஆனால் இங்கே ஒரீடோவில் வந்து வாங்கினீங்கனாக்கா டீப்லிங்கு நம்ம பாக்கெட் மோனோ வந்து நூற்றி அறுபதா நூற்றி அறுபது ரியாலுக்கு வந்து கொடுக்குறாங்க.
நூற்றி அறுபது
ப்ரொமோஷன் நினைக்கிறேன். இது எத்தனை மாதத்துக்கு இருக்குது?
இப்போ ரன்னிங்கில் இருக்குது.
ரன்னிங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் வந்து வாங்கிக்கோங்க.
இது என் கார்டு, தேவைனாக்கள் கால் பண்ண சொல்லுங்கள், செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஸோ அந்த கார்டை நான் வந்து உங்களுக்கு பேக் கேமரா போட்டு அப்படியே காட்டுறேன். நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இவர் தான் வந்து கால் அட்டன் பண்ணுவார். என்ன மச்சான்? ஓகே.
என்கிட்ட ஃபோன் பர்சனல் நம்பர் தான் அது.
ஆ ஓகே ஓகே. இப்போ நான் கார்டை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே. ஸோ கைஸ், இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து அவருடைய விசிட்டிங் கார்டு. ஸோ இந்த இதில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அவரை. Five zero four five eight three eight nine இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா நம்ம மச்சான் தான் வந்து உங்களுக்கு காலை வந்து அட்டன் பண்ணுவார். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ பெய்ட் ப்ரொமோஷன், சரிங்களா? பெய்டு கிடையாது, ஃப்ரீ, சரியா?
உங்களுக்காக வேண்டி நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து ஒரீடோவில் வந்து நம்ம மச்சானை பேச வச்சு நான் உங்களுக்காக வேண்டி நான் இது பண்ணியிருக்கேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நான் காசு வாங்கிட்டு வீடியோ பண்ணுறேன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது கேஸ். ஓகேங்களா?
கொடுக்க மாட்டோம்.
ஆமாம், நீங்களே சொல்லிடுங்க மச்சான் உங்கள்.
காசெல்லாம் கொடுக்குறேன் இல்லை இதுக்கெல்லாம்.
ஆமாம், ஃப்ரீயாக தான் நாங்கள் வந்து உங்களுக்காக வேண்டி நான் வந்து கேட்டேன். சரிங்களா?
நிறைய பேர் தெரியாத என்ன பிளான் இருக்கு புதுசாக வராங்களுக்கு என்ன எப்படி எடுக்கலாம்னு கால் பண்ணால் அவங்களுக்கு நம்பிக்கை செஞ்சு தரலாம், பிரச்சனை இல்லை.
ஆ அதுதான் அதுதான் அதுதான். ஆமாம், அதுதான். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த பிளானு. ஸோ நல்லா பார்த்து இது பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்
பயப்பட தேவையில்லை, கூட வரும் பில் அதெல்லாம் ப்ளக் பண்ணி தரலாம்.
ஆமாம், அதாவது உங்களுக்கு வந்து நூற்றி பத்து வந்தோடனே உங்களுக்கு வந்து அவங்க வந்து லாக் பண்ணிடுவாங்க.
வராது.
அதுக்கு மேலே வந்து வராது. இப்போ நிறைய பேருக்கு வந்து என்னென்னா பயம், ஐயோயோ நான் நூற்றி பத்து ரூபாய்க்கு ஸ்கீம் போட்டு போஸ்ட் பெய்டு வச்சு கடைசியில் வந்து இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு வரைக்கும் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயம்.
இல்லை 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 இப்போ நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்தோட பிளாக் ஆயிரும். அப்புறம் போனால் இருக்கலாம் போயிடும்.
ஆ ஆ okay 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 guys, அவ்வளோதான். ஓகே ஓகே, லேண்ட்மார்க்கு போயிட்டு அந்த ஒரிடோவுடைய ஆஃபரை பற்றி அவங்க சொன்னாங்க. அதில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது, எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் கம்பெனியில் வந்து இது அதாவது எந்த அது அவங்க வந்து நிறைய லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனியை வந்து அவங்க வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனிகளுக்கு வந்து சில ஆஃபர்கள் இருக்குது. நீங்கள் வந்து அந்த அதாவது உங்கள் கம்பெனியுடைய கார்டு இருக்குல்ல, அந்த கார்டை கொண்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்குன்னு தனி ஒரு ஆஃபரில் வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. இப்போ நான் அஜீஸ் பாய் தான் வந்தோம், உட்காந்து அப்படியே டீயை குடிச்சிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். அது போக நம்ம அவர் சொன்னார், நம்ம மச்சான் வந்து மச்சான் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நமக்கு வந்து ஃபேஸை வந்து மறைச்சிருங்க, காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து அவருடைய அவருடைய ஃபேஸை நான் வந்து காட்டலை. ஏன்னா அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது இல்லையா அவங்க தரப்பில் இருந்து. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து அவருடைய வாய்ஸை மட்டும் வச்சு இந்த இதை வந்து அந்த ரிசிப்டை வச்சு உங்களுக்கு நான் வந்து காட்டினேன். அவ்வளோதான். நீங்கள் கத்தாருக்கு புதுசாக இருந்தாலும் சரி, பழசாக இருந்தாலும் சரி, நீங்கள் போஸ்ட்பெய்ட்லேருந்து ப்ரீபெய்டில் மாற போகிறீங்கனாக்கா, சாரி இப்போ ப்ரீபெய்ட்லேருந்து போஸ்ட்பெய்டில் மாற போகிறீங்கனாக்கா நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது, அந்த இது மாறிக்கலாம். அது போக முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொன்னார். என்ன விஷயம்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து போஸ்ட்பெய்டில் இருக்கீங்க, போஸ்ட்பெய்டில் இருந்து ப்ரீபெய்டுக்கு மாற போகிறீங்கனாக்கா முன்னாடி வந்து முப்பது ரியால் சார்ஜ் பண்ணாங்க. எவ்வளவு? முப்பது ரியால். ஆனால் இப்போ எவ்வளோ தெரியுமா? நூறு ரியாலா. சரிங்களா? போஸ்ட்பெய்டில் இருந்து ப்ரீபெய்டில் மாறுறதுக்கு நூறு ரியால் சார்ஜ் பண்ணுவாங்களாம். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து மாறிக்கோங்க. எங்கே போய் நீங்கள் கேட்டாலும் இப்போ மாறினாலும் முதல்ல கேட்டுக்குங்க. நான் வந்து இப்போ போஸ்ட்பெய்டில் இருந்து ப்ரீபெய்டில் மாறுறதா இருந்தால் எவ்வளவு வந்து நான் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாறிக்கோங்க. உங்களுடைய சாய்ஸ். ஓகே, எனக்கு பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மாறலாம். இல்லை இல்லை எனக்கு நூறு ரியால் போகிறது பெருசாக இருக்குங்க அப்படின்னாக்கா ப்ரீபெய்டில் இருந்துருங்க. முப்பது ரியால் கோம்போ கார்டு இருக்குது, இல்லை அறுபது ரியால் கோம்போ கார்டு இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நானாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரியால் கோம்போ கார்டு தான். அஜீஸ் பாய் யூஸ் பண்ணுறது முப்பது அறுபதா?
அதான் எத்தனை?
நூறு.
அவர் நூறு ரியாலுக்கு உள்ள ஃப்ளெக்ஸு போட்டுக்கிடுவார். அதில் லோக்கல் மீட்டு, இந்தியாவுக்கு பேசுகிறது, எம்பி டேட்டா அதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அவர் போய்கிட்டு இருக்கார். நமக்கு ஏற்றது வந்து முப்பது ரியால் டு அறுபது ரியால் அவ்வளவு தான். அதுக்கு மேலே நமக்கு லோடு இழுக்காது அப்படின்ற மாதிரியாக நான் அதோட முடிச்சிருவேன். சரிங்களா? கைஸ், இந்த அல்துகைல் சூப்பர் மார்க்கெட் இருக்குது பாருங்கள். இங்கே தான் வந்து நமக்கு வந்து மில்லு வச்சுருக்காங்க. மில்லுனா ரைஸ் மில்லு. நீங்கள் மசாலா, கௌவா, அதுக்கப்புறம் வந்து ரைஸு, இதுக்கெல்லாம் வந்து அரைக்கிறதுனா, ரைஸ்னால் மாவு, அதாவது இட்லி மாவு இந்த மாதிரி மாவு கிடையாது, பொடி. சரிங்களா? பொடி பண்ணிக்கிறது இது எல்லாமே வந்து இங்கே வந்து பண்ணிக்கிடலாம். அப்படியே நான் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு அவர்கிட்ட நான் கேட்குறேன், இங்கே பண்ணலாமா, எ எவ்வளவு ஒரு கிலோவுக்கு எவ்வளவு, என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. இருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன். இந்த இங்கே இந்த கடைக்கு தான் சரிங்களா? அங்கே உள்ள நம்ம கூட்டாளி தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போம். ஓகே, அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும். சௌக்கியமா? இது இங்கே நமக்கு ஒரு கிலோவுக்கு பொடி அரைக்க எவ்வளவு?
ഏത് പൊടിയാ?
நம்ம எந்த பொடியாக இருந்தாலும், ஒரு மசாலா, நம்ம இந்தியா மசாலாவோ இல்லை அரபி மசாலாவோ
മസാലക്ക് എത്ര കിലോ രൂപ?
പൊടിക്കാറുണ്ട് മൂന്ന് റിയാൽ.
கிலோவுக்கு ஆ பொடிக்க
പൊടിക്കാനാ?
മൂന്ന് റിയാൽ.
മൂന്ന് റിയാൽ.
மூணு ரியாலு. Okay okay. Minimum அதாவது மேக்ஸிமம் எத்தனை கிலோ இருக்குன்னு?
ഒരു കിലോ ആണ്.
மேக்ஸிமம் ஒரு கிலோ வேணும். ஓகே.
മിഷൻ കണ്ടുക, മിഷൻ ഉണ്ട് പുറകില്.
അന്നന്ന് വന്നില്ല, ഒന്നൊന്നുമില്ല.
ஆ இப்போ நமக்கு இங்கேயே ம இது இருக்குதா? மசாலா இது எல்லாமே இருக்குதா?
ഇപ്പോൾ നമ്മളടുത്തിപ്പോൾ നമ്മൾ പൊടിച്ച മസാലകളുണ്ട്, മുളക് പൊടി, മല്ലിപ്പൊടി, മഞ്ഞൾപ്പൊടി, ഇതൊക്കെ നമ്മൾ പൊടിച്ച് വെച്ചതാണ്.
எடுத்து ஒன்று எடுத்து. ஆ அதெல்லாம் என்ன மசாலா அது?
ഫ്രഷ് മസാല.
ഇത് ചില്ലി പൗഡർ
சில்லி பவுட்ரு. அப்போ நம்ம சில்லி பவுட்ரு இங்கேயும் வாங்கிக்கிறலாம்ல?
പൊടിച്ച്, അത് നമ്മൾ പൊടിച്ച് അത് ഇരുപത്തെട്ട് കിലോ.
கிலோ எவ்வளவு கிலோ?
ഇത് പ്യൂർ മഞ്ഞ മഞ്ഞ മഞ്ഞത്തൂൾ.
ஆ இது இந்த மஞ்சப்பொடி நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கா இல்லை அரபியலுக்கு அரைக்கிற போல்? அது அரபியல் போல்.
അറബി അറബി
ஆ ஆ ஓகே ஓகே.
ഇത് ഇരുപത്തി മൂന്ന് കിലോ.
கிலோ இருபத்தி மூணு ரியாலு. ஆ ஓகே.
പിന്നെ മല്ലിപ്പൊടി ഇരിക്ക്.
ஆ
ഇത് മല്ലിപ്പൊടി, മല്ലിപ്പൊടി ഇരുപത് റിയാൽ.
மல்லிப்பொடி இல்லை மச் ஆ கிலோ இருபது ரியாலா?
ആ ഫ്രഷ് മതി, ഫ്രഷ് നല്ല സ്മെല്ലിരിക്കും.
ஆ இது வந்து ஒரு ஒரு வட்டம் பிடிச்சது இல்லை?
ആ ഒരു വട്ടം മേടിച്ചത്
ஒரு வட்டம் பிடிச்சது. அதாவது ஒரு தடவை மட்டும் அரைச்சிருக்காங்க நம்ம ஊரை.
നല്ല സ്മെല്ലിരിക്കും.
ஆ ஆ ஓகே ஓகே.
ആ
இதில் என்ன மிக்ஸ் பண்ண? வெறும் மல்லி மட்டும்தான்?
കൂർമല്ലേ വേറെ മിക്സ്
வெறும் மல்லி. ஆ ஓகே. இப்போ நம்ம நாட்டில் வந்து பொடிக்கிறதுங்கிறது ஒரு ரெண்டு வட்டம் மூணு வட்டம் மிஷினில் கொடுத்து பிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி தருமா?
அந்த மாதிரி പൊടിച്ച് തരാം. പക്ഷെ അത് പച്ച പൗഡർ ആവും, അതാണ്.
ஆ
ഇത്.
ഒരു കിലോ പൊടിക്കുമ്പോഴേ ഒരു കിലോ മെഷീൻ കിട്ടി കഴിഞ്ഞാൽ നൂറ് ഗ്രാം அந்த മെഷീനിൽ പോകും.
ஆ போகும்,
രണ്ടാമത്തെ ഇടുമ്പോൾ വീണ്ടും നൂറ് ഗ്രാം പോകും.
அது குழப்பம் இல்லை.
ആ അതാണ്
இப்போ நமக்கு வந்து என்னன்னாக்கா நல்லா நைஸு போல் நம்மளை அரைக்கணும், அதானே நமக்கு வேண்டியது.
അതാ അതാക്കി തരാം.
ஓகே, அது நோ ப்ராப்ளம்.
വെയിറ്റ് കുറയും, അതാ. ഓക്കെ ആക്കി തരാം.
ஓகே சுரேஷ், நீங்கள் வந்து இங்கே அதாவது சூக் வாக்கிஃபுக்கு போய்தான் நீங்கள் அரைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இது இல்லை. நம்ம துகையில் துகைல் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பொடியை வந்து அரைச்சிக்கிடலாம். இங்கேயே நட்ஸு எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு சின்ன சூக் வாக்கிஃபில் ஒரு கடைக்குள்ள போனால் எப்படி இருக்குமோ அதே இது இங்கே இருக்குது. கஹ்வா இதுவும் இருக்குது, சரிங்களா? காப்பி கொட்டை இதுகெல்லாம் இருக்குது. அதே மாதிரி டேட்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் கஹ்வாவுடைய அந்த இது எத்தனை அஞ்சு கிலோவா பத்து கிலோவா?
അഞ്ച് കിലോ
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பாக்கெட்டும் இருக்குது.
ഇത് പത്ത് കിലോ
அது பத்து கிலோ, இது வந்து அஞ்சு கிலோ. அது போக டேட்ஸும் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் ஏலக்காய் அது எல்லாம் எல்லாமே இருக்குது. சாக்லேட்டும் இருக்குது. எவ்வளோ சாக்லேட்டு கிலோ அது?
ചോക്ലേറ്റ് നാൽപ്പത്തഞ്ച് റിയാലുണ്ട്, അറുപത്തഞ്ച് റിയാല്, മുപ്പത്തഞ്ച് റിയാല്
ஆ ஆ இப்போ நம்ம நாட்டுக்கு வாங்கிட்டு போகிற அந்த ஒரு இது ஒரு
ഒക്കെ ഡിസ്കൗണ്ട് பண்ணி തരാം. ഡിസ്കൗണ്ട്.
இதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு.
ഇതൊക്കെ നാൽപ്പത് റിയാല്, ഇതൊക്കെ നാൽപ്പത് റിയാല്, ഇത് മുപ്പത്തഞ്ച് റിയാല്, ഇത് രണ്ടും നാൽപ്പത്തഞ്ച് റിയാല്, ഇത് രണ്ടും അറുപത് റിയാല്, ഇതൊക്കെ നാൽപ്പത് റിയാല്,
ஆ நாற்பது ரியால். ஆ முப்பத்தஞ்சு ரியால். ஆ ஆ ஆனால் நாற்பது ரியால். ஆ
ഇത് രണ്ടും എഴുപത് റിയാല്. ഇത് സൗദിൻ്റെ ആണ്, പുളിമുട്ടായാണ്.
எழுபதா?
എഴുപത് എഴുപത്.
ச ஆ எழுபது செவன் ஜீரோ.
പുളിയില്ല, നമ്മളെ പുളി அந்த அந்த മുട്ടായി.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ഇത് കോക്കനട്ട്, ഇത് നാൽപ്പത്തഞ്ച്.
ம்
ഇത് തുർക്കിൻ്റെ ആണ്.
ஆ
ഇത് ചെറിയില്ലേ, ചെറിയ അതിൻ്റെ അറുപത്തഞ്ച്, sixty five.
ஆ ஆ sixty five. Okay okay okay. அப்போ நம்ம அந்த ஒரு இது இருபது ரியாலு மற்ற பதினஞ்சு ரியாலு அந்த மாதிரி சாக்லேட் உண்டா?
എന്താ വരും സാധനം ഓർഡർ பண்ணி തരാം.
வர ஆ வேணுங்களும் நம்ம பறையும். ஓகே, நம்ம இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரியாலுக்குள்ள சாக்லேட்லாம் இவங்கள்ட்ட கேட்டோம்னாலே இவங்க வந்து நமக்கு வாங்கி தருவாங்களாம். என்ன மாதிரி இது பட்டை இந்த மாதிரிலாம்?
പട്ട
ம் பட்டை எத்தனை
പട്ട അത് കിലോ മുപ്പത് റിയാൽ.
கிலோ? முப்பது. ஆ அப்போ நூறு கிராமு மூணு ரியால் வருதுல்ல. சரி, நல்ல பட்டைங்க இது. ம் நல்ல வாசனையாக இருக்குது பட்டை. இப்போ இது வந்து எவ்வளவு? பத்து.
അത് ചൈനയാണ്. ഈ കിലോ ഇരുപതിൻ്റെ പത്ത് അഞ്ഞൂറ് ഗ്രാം
ம் கிலோ. ஆ இப்போ இது வந்து அரை கிலோ இருக்குதா?
അര കിലോ. അതിൻ്റെ ഇന്ത്യ വരുന്നുണ്ട്, അത് മുപ്പത് റിയാൽ.
ஆ இந்தியா இது.
ഇന്ത്യയിലില്ല ഇപ്പോൾ, ചൈന മാത്രമേ ഉള്ളൂ. പിന്നെ ശ്രീലങ്ക ഉണ്ട്, ചെറിയ ചെറിയ ചിന്ന ചിന്ന, അത് അമ്പത് റിയാല് കിലോ ചെറിയ ചിന്ന.
ஆ இப்போ வந்து சின்னது ஸ்ரீலங்கா. ஆ ஓகே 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 ஓகே. இந்த பட்டையை பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. ஆ நல்லா இருக்குது. இது சைனா. நல்லா மணமாகவும் தான் இருக்குது, நல்லா மணக்குது. அது போக இந்தியாவுடைய பொ பொருளும் வருமா. அது போக நமக்கு இந்த மசாலா ஐட்டங்கள் ஐட்டங்கள் எல்லாமே இங்கேயே வந்து வச்சுருக்காங்க கேஸ். அது நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது இந்த லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே நமக்கு டவர் மாலுக்கு பேக் சைடில் வரும் அந்த இது, சரிங்களா?
நம்ம கரக்கையில் அந்த லைன் அந்த அந்த லைனில் தான் இந்த இது இருக்குது. ஒரு கிலோவுக்கு மூன்று மூன்று ரியால்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, வந்து தனித்தனியாகவும் நீங்கள் அரைச்சிக்கலாம். அதாவது நம்ம ஊரில் அரைப்போம் பாருங்கள், நைஸாக அரைப்போம். இங்கே வந்து எப்படின்னாக்கா இவங்க வந்து அரபிக் மா அரபிக் அவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு அரைச்சிருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் தகடு தகடாக இருக்கணும் அவங்களுக்கு, அந்த இதுக்கு வந்து அரைச்சிருக்காங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை, நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக மெதுவாக நல்லா பவுட்ரு மாதிரியே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மசாலாவில் வந்து நல்லா கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சரி கேஸ், இப்போ நான் வந்து இந்த தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் நமக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள், மசாலா அரைச்சிட்டு போங்க. எல்லாமே இங்கே ஜாதி பத்திரிலேருந்து அதில் இருந்து இதில் இருந்து எல்லாமே இருக்குது. நம்ம அஜீஷ் பாயும் வந்து சொல்லியிருக்காப்புல மசாலா அரைக்கணும் அப்படின்னு சொல்லி. என்னங்க சரி, அவ்வளோதான். விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சையத் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.